வியூவர்ஸ் எல்லோருக்கும் வணக்கமுங்க. இப்போ நாம் வந்து Bioenzyme அப்படிங்கிற ஒரு பொருளை தயாரிக்க போகிறோம். நம்ம இந்த மாடி தோட்டம் வச்சு நம்ம பராமரிச்சுக்கிட்டு வர்றதில் பயோ என்சைமும் ஒரு முக்கியமான பொருளாக கருதப்படுது. அதாவது எப்போ இது தேவை அப்படின்னு சொன்னால், நம்ம பழத்தோல்களை ஊற வச்சு அதை மிக்சியில் போட்டு அரைச்சி செடிகளுக்கு உரமாக கொடுக்குறோம். அரைச்சி அதை தண்ணி ஊற்றி டைல்யூட் பண்ணி செடிகளுக்கு உரமாக கொடுக்கும் பொழுது இந்த பயோ என்சைம் உயிரி நொதி தேவைப்படுகிறது. இந்த உயிரி நொதி என்ன செய்யுது அப்படின்னு சொன்னாக்க, வந்து இந்த நம்ம பழ கரை ஊற வைக்கிறோம் பாருங்கள், தண்ணியில் போட்டு ஊற வைக்கிறோம், பழத்தை அரைச்சி தண்ணியில் போட்டு ஃபர்மெண்ட் பண்ணுறோம். அந்த மாதிரி ஃபெர்மெண்ட் பண்ணுற நேரத்தில் அதில் சில வேண்டாத உயிரிகள், நுண்ணுயிரிகள், பூஞ்சைகள் இதெல்லாம் தாக்கக்கூடும். அதையெல்லாம் இதை அழிச்சிரும். ஓரளவுக்கு ட்ரைகோடர்மா விரிடி மாதிரி இது செயல்படும். அதனால் வந்து இப்போ இதை வீட்டிலையே நாம் தயாரிச்சுக்கலாம் இந்த பயோ என்சைம், அதாவது உயிரி நொதி அப்படிங்கிறது. அடுத்து இந்த நம்ம பழக்கரைசல்களையும் இது நல்ல விதமாக நொதிக்க செய்யும். இதுக்கு தேவையான பொருள்களை இங்கே எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். ரொம்ப சிம்பிள், ரொம்ப சிம்பிளாக நம்ம ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். இது வந்து ஆரஞ்சு பழத்தோல். இந்த ஆரஞ்சு பழத்தோலில் ஒரு முப்பது கிராம் எடுத்து வச்சுருக்கோம். இங்கே பாருங்கள், இது வந்து வெல்லம் நுணுக்கி வச்சுருக்கோம், மண்டை வெல்லம். இது வந்து ஒரு பத்து கிராம். இந்த அடுத்து தண்ணி இங்கே வச்சுருக்கோம். பத்து கிராம் வெல்லம் அப்படின்னாக்க நமக்கு வந்து நூறு எம்எல் தண்ணி விடணும். மூணையும் ஊற்றி நாம் வந்து ஒரு ஒரு மாதத்துக்கு ஊற வச்சிடணும். நிழலான இடத்துல எடுத்து ஊற வச்சிடணும். அது நல்லா நொதிச்சு ஃபெர்மெண்ட் ஆகி வரும். அப்படி வரும் பொழுது அதை வடிகட்டி நாம் வந்து இந்த பழ கரைசல்கள் தயாரிக்கும் பொழுது அதில் ஊற்றி செஞ்சோம் அப்படின்னா இந்த பழத்தோள்கள், நாம் வந்து நொதிக்க வைக்கிற தோள்கள் நொதிக்கும் பொழுது ஏற்படக்கூடிய தீய விளைவுகளை எல்லாம் அது வந்து தவிர்த்துறோம். இப்போ வந்து நாம் முதல்ல இந்த ஆரஞ்சு தோலை போடலாம் இந்த பாட்டிலுக்குள்ளே. One is to three is to ten. அப்போ அது நொதிச்சு வரும்பொழுது ஒன் மந்த் கழித்து அந்த சா சாத்துக்குடி தோலோ அல்லது எலுமிச்சம்பழம் தோலோ நார்த்தங்காய் தோலோ ஆரஞ்சு தோலோ யூஸ் பண்ணலாம். இங்கே வந்து நம்ம இப்போ ஆரஞ்சு பழத்தோலை யூஸ் பண்ணியிருக்கோம். ஏதாவது ஒரு சிட்ரஸ் ஃப்ரூட்டு, அதாவது எலுமிச்சை வகை பழங்களின் தோலை நாம் இதுக்கு உபயோகப்படுத்திக்கலாம். இது இந்த பயோ என்சைம் வந்து இதுங்க மட்டும்தானா, அதாவது தோட்டத்துக்கு மட்டும்தான் உபயோகமாகுதா அப்படின்னா கிடையாது. இந்த வீடில் வந்து க்ளீனிங் பர்பஸ்க்கும் நாம் இதை யூஸ் பண்ணலாம். பாத்ரூம் க்ளீனிங், அப்புறம் டாய்லெட் க்ளீனிங், கிச்சன் க்ளீனிங், கதவு ஜன்னல் போன்ற இடங்களில் இருக்கக்கூடிய அழுக்குகளையெல்லாம் நம்ம வந்து எடுக்கிறதுக்கும், பிசுபிசுப்பு, எண்ணெய் பிசுக்கு இதுங்களையெல்லாம் எடுக்கிறதுக்கும் இந்த பயோ என்சைமை நாம் உபயோகப்படுத்தி கொள்ளலாம். அதனால் இந்த பயோ என்சைமுக்கு நிறைய உபயோகங்கள் இருக்குது. இதை இந்த மாதிரி நாம் வீட்டிலேயே தயாரித்து எந்தவித ரசாயன பொருள்களுமே இல்லாமல் வீட்டிலே கிடைக்கக்கூடிய பொருள்களை வச்சு இந்த பயோ என்சைமை தயாரித்து நாம் தோட்டத்துக்கு உபயோகப்படுத்தி கொள்ளலாம். இது அடுத்து நாம் முப்பது நாள் கழித்து இது எந்த மாதிரி வேலை செய்யுது
இப்போ பயோ என்சைமை டெஸ்ட் பண்ணி பார்க்கலாங்க. இந்த பாருங்கள், வாஷ் பேசினில் இந்த டேப்புக்கு பின்னாடி கொஞ்சம் ப்ரௌன் கலராக அழுக்கு இருக்குது பாருங்கள். அதில் எல்லாம் இந்த பயோ என்சைமை ஊற்றி முதல்ல ஊற வச்சுருவோம். கொஞ்சம் நேரம் கழித்து தொடச்சி பார்க்கலாம். அதே மாதிரி இந்த இடத்துலையும் இருக்குது பாருங்கள். இந்த இடத்துலையும் கொஞ்சம் பயோ என்சைமை ஊற்றி வைக்கிறேன். இந்த பாருங்கள், ப்ரௌன் கலரில் அது சோப்பு போட்டு கழுவுனது தான் போக மாட்டேங்குது. இந்த இந்த இடத்துல இருந்தது முதல்ல, இந்த இடத்துல இருந்ததுங்க. இங்கே பின் இங்கே இருக்கிற மாதிரி இதே மாதிரி இந்த இதே மாதிரி இருந்தது. இங்கேயும் நான் டெஸ்ட் பண்ணேன். பயோ என்சைமை போட்டு க்ளீன் பண்ணோடனே இந்த இடத்துல போயிடுச்சு பாருங்கள். அதனால் இங்கேயும் நாம் போட்டு வைக்கலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆகட்டும். அதுக்கப்புறம் இதை க்ளீன் பண்ணி பார்க்கலாம். இந்த இடத்த இந்த டைல்ஸுக்கு மேலேயும் போட்டு பார்க்கலாம். அப்படியே ஊறிட்டு இருக்கட்டும். இந்த பாருங்கள், இந்த இடத்துல இந்த இடத்துலையும் போட்டு வச்சுருக்கோம். அப்படியே இருக்கட்டும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து க்ளீன் பண்ணி பார்க்கலாம், சுத்தமாகுதா இல்லையா அப்படின்னு. பாருங்கள், பயோ என்சைம். இந்த பயோ என்சைமில் கொஞ்சம் எடுத்து இதில் ஊற்றிக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா டைல்யூட் பண்ணால் தான், இந்த டைல்யூட் பண்ணும் பொழுது தான் அதுக்கு மீடியம் அதிகமாக கிடைக்கும். அதில் இருக்கிற பாக்டீரியாவுக்கு ஸ்போர்கள்லாம் டிவைட் ஆகி டிவைட் ஆகி இருபது நிமிஷத்தில் ட டபுள் பங்கு ஆகிடும். அப்போ அதில் நிறையா ஸ்போர்ஸ் உற்பத்தி ஆகிறதுக்கு உதவியாக இருக்கும். டைல்யூட் பண்ணிக்கணும். இப்போ டைல்யூட்
இப்போ இந்த பயோ என்சைமை பாத்ரூமில் அப்ளை பண்ணி பார்க்குறோங்க. பாத்ரூமில் இந்த நாபுக்கு கீழே தண்ணி வடிஞ்சு அப்படியே இந்த துரு கரை பிடிச்சிருக்கு பாருங்கள். இந்த துரு கரையில் இப்போ அப்ளை பண்ணலாம். ஒரு துணியை வச்சு தான் அப்ளை பண்ணுறேன். இப்படியே இருக்கட்டும், கொஞ்சம் டெஸ்ட்டுக்காக தானே.
ம் எப்படியே இருக்கட்டும். இந்த இடத்துல ஒரு பத்து நிமிஷம் கழித்து வந்து எப்படி கரை போகுதா அப்படின்னு இப்போ பாருங்கள். இந்த வாஷ் பேசினில் பைப்புக்கு பின்னாடி நம்ம போட்டு வச்சோம்ல, அதை தடவுற பாருங்க, எப்படி அழுக்கு ஊறி வருது பாருங்கள். நான் கையால் தான் செய்கிறேன். கையால் செய்யலாம், ஏன்னா இது ஒன்றும் இல்லை. ஆரஞ்சு பழத்தோல், எலுமிச்சம்பழத்தோல், வெல்லம் தானே, அதனால் ஒன்றுமே ஆகாது. அதனால் நமக்கு இந்த ரசாயனங்களை உபயோகப்படுத்தி நமக்கு ஏதாவது பிரச்சனை வரும் அப்படிங்கிறதுனால தானே ஹெல்த்துக்கு கெடுதல் அப்படிங்கிறதுக்கு தான் இப்போ நம்ம இந்த பயோ என்சைம் தயார் பண்ணி அதில் இருந்துட்டு நம்ம இந்த மாதிரி பொருள்களை எல்லாம் சுத்தப்படுத்துறதுக்கு கதவு, ஜன்னல், kitchen stove, bathroom, resting room, இந்த மாதிரி வாஷ் பேசின் எல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு இது உபயோகமாகுமான்னு நம்ம பார்க்குறோம். இப்போ இது ரெண்டு நிமிஷம் தாங்க ஆச்சு நான் போட்டு வச்சு. இது பாருங்கள், எடுக்கும் பொழுதே சும்மா கையில் தடவும் பொழுதே என்ன மாதிரி அழுக்கு போகுது பாருங்கள். அழுக்கு தேய்ச்சி வச்சுருக்கேன். இப்போ இந்த ஸ்க்ரப்பரை போட்டு தேய்ச்சி நம்ம பார்க்கலாம், முந்தி இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் எப்படி இருக்குது அப்படின்னு. நல்லா போகுதுங்க அழுக்கு. தேய்ச்சாச்சுங்க. ஓரளவுக்கு டெஸ்ட்டுக்காக தான் ஒரு சின்ன இடத்துல தான் நான் வந்து செஞ்சு காட்டியிருக்கேன். நல்லா போகுதா என்னன்னு இந்த பாருங்கள். இந்த இடம் இந்த இடம் எவ்வளோ நீட்டாக போயிடுச்சு பாருங்கள். அடுத்து இந்த இடத்துல பாருங்கள், அந்த சுவடே இல்லை, ப்ரௌன் கலராக முதல்ல இருந்தது, போட்டு வச்சோம், இப்போ நீட்டாக ஆயிடுச்சு பாருங்கள். அதனால் இந்த பயோ என்சைமை நாம் வந்து எல்லா விதமான க்ளீனிங் பர்பஸ்க்கும் வீட்டில் உபயோகப்படுத்தலாம். கெமிக்கல் க்ளீனிங் சொல்யூஷனுக்கு பதிலாக இந்த ஹார்பிக்கு அது இது அப்படின்னெல்லாம் விற்கிறாங்கல்ல, அதுக்கு பதிலாக இதை யூஸ் பண்ணலாம். இது டெஸ்ட்டுக்காக மட்டும்தான் இந்த இடத்துல போட்டு காமிச்சேன் நான் உங்களுக்கு. வித்தியாசம் சாரி வித்தியாசம் தெரியும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த இடம், இந்த இடமும், இந்த இடமும், இந்த இடம் பாருங்கள். இங்கே பாருங்கள், இப்போ ஒரு செட்டப் எடுத்து வச்சுருக்கோம். இது வந்து பயோ என்சைம் தயாரிக்கிறதுக்கு தேவையான பொருட்கள். இப்போ முதல்ல நாம் வந்து ரெண்டு தடவை தயார் பண்ணிட்டோம். இது இந்த ஃபஸ்ட்டு இருக்கிறது தயார் பண்ணி ஃபஸ்ட்டு உள்ளது, இந்த ஃபஸ்ட்டு உள்ளது தயார் பண்ணி ரெண்டு மாதம் ஆச்சு. இது ரெண்டாவது இருக்கிற சின்ன பாட்டிலில் இருக்கிறது தயார் பண்ணி ஒரு மாதம் ஆச்சு. இப்போ இப்போதைக்கு மூணாவதாக எப்படி தயார் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இந்த மூணாவதாக தயார் பண்ணுறதுல ஒரு வித்தியாசம் இருக்குது. விரைவாக அதை நொதிக்க வைக்கிறதுக்கு நாம் இப்போ ஒரு பொருள் சேர்க்க போகிறோம். அதை பற்றி இப்போ பார்க்கலாம்.
இப்போ முதல்ல மாதிரியே நம்ம ஃபஸ்ட்டு வந்து இந்த ஆரஞ்சு பழத்தோலை போட்டுக்கலாம். ஆரஞ்சு பழத்தோல் பாருங்கள், இது இதை இதுக்குள்ளே போட்டுக்கலாம். இப்போ அதுக்கு தேவையான சர்க்கரை இங்கே இருக்குது பாருங்கள். சர்க்கரை, நாட்டு சர்க்கரை போடுறோம். அதுக்கு தேவையான நாட்டு சர்க்கரையும் போட்டுக்கலாம். அடுத்து அதுக்கு தேவையான தண்ணியும் ஊற்றிக்கலாம். முன்னாடியே நான் சொல்லியிருக்கேன், one is to three is to ten அந்த ரேஷியோவில் இப்போ நாம் போட்டுட்டோம். எல்லாம் மூணையுமே போட்டாச்சு. மூணையுமே போட்டதுக்கப்புறம் இப்போ ஒரு புது பொருள் நாம் ஆட் பண்ண போகிறோம். அது வந்து இந்த ஃபெர்மெண்டேஷன், இந்த கன்வர்ஷனை ரொம்ப துரிதமாக்கும். அந்த பொருள் என்ன அப்படின்னு சொன்னால், இங்கே பாருங்கள், ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி போட்டது இது. இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா அப்படியே ஒயிட் கலரில் இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், ஒயிட் கலரில் இதெல்லாம் ஈஸ்ட்டு ஸ்பூனில் வருது பாருங்கள், ஒயிட் கலரில். அங்கே வந்து ஈஸ்ட் ஃபார்ம் ஆகிருக்கு. அதில் அந்த ஈஸ்ட்டை எடுத்து நாம் இப்போ தயார் பண்ணுறோம் பாருங்கள் புதுசாக. இதில் ஊற்றி விட்ருவோம். கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றினாலே போகிறோம். அது இயற்கையிலே அது நிறைய மல்டிப்ளை ஆகி நமக்கு வந்து ரொம்ப சீக்கிரம் அதை நொ நொதிக்க செய்ய உதவும். இப்போ இந்த மாதிரி இதையும் சீக்கிரமாக செய்கிறதுக்கும், பயோ என்சைம் சீக்கிரமாக செய்கிறதுக்கும் நாம் வந்து இதில் பார்த்துட்டோம். இந்த பயோ என்சைம் எப்படி வேலை செய்யுது அப்படின்னாக்க, அதில் இருக்கக்கூடிய பேசிலஸ் பாக்டீரியாவோட ஸ்போர்ஸ், அதாவது வந்து ப்ரோகேரியோட்னு சொல்கிறாங்க, அதில் இருக்கிற ஸ்போர்ஸ் வந்து நம்ம டைல்யூட் பண்ணுறதுனால மல்டிப்ளை ஆகி நம்ம கரை, எண்ணெய் பிசுக்கு, கதவு, ஜன்னல் இதுலெல்லாம் இருக்கிற கார்பன் பொருள்களை சாப்பிட்டு அதை வந்து கன்வெர்ட் பண்ணுது. எப்படி கன்வெர்ட் பண்ணுதுனாக்கா, கார்பன் டை ஆக்சைடாகவும் வாட்டராகவும் கன்வெர்ட் பண்ணுது. அப்போ கார்பன் டை ஆக்சைடு காற்றுல போயிடும், தண்ணி அங்கே வேர்த்த மாதிரி இருக்கும் அந்த இடங்கள்ல. அதை வச்சு நாம் க்ளீன் பண்ணிக்கலாம். அதனால் இது வந்து நமக்கோ நம்ம சுற்றுப்புற சூழலுக்கோ நம்ம குழந்தைகளுக்கோ எந்த தீங்கும் தராத க்ளீனிங் சொல்யூஷன். அப்புறம் பூஞ்சைகளை ஒழிக்கக்கூடிய சொல்யூஷன், ஹேர் ஷாம்புவாக கூட இதை நாம் உபயோகப்படுத்தலாம். அது மாதிரி பல்வேறு விதமான உபயோகம் இருக்குது. இதுதான் பயோ என்சைம் ப்ரிப்ரேஷன். இந்த அடியில் இங்கே பாருங்கள், அடியில் வெள்ளையாக ஒரு படிமானம் இருக்குது பாருங்கள், ரிங் மாதிரி. இந்த படிமானம் வந்தால் தான் இது ப்ராசஸ் கம்ப்ளீட் ஆகிட்டு இருக்குது அப்படின்னு அர்த்தம். இப்போ இதுலேயும் ஓரளவுக்கு இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னாக்கா நல்லாவே அடியில் ஒரு லேயர் இருக்குது. ஆக இது செயல்பாட்டுக்கு வந்துருச்சு. இதுலேருந்து எடுத்து தான் அவங்களுக்கு நான் போட்டு காமிச்சேன். இந்த சொல்யூஷனை ஊற்றி தான் இந்த ஜிங்கில் வாஷ் பேசினில் இருக்கக்கூடிய அழுக்கெல்லாம் எடுத்து காட்டினது இது இந்த பயோ என்சைம் தான். இதை இப்படியே உபயோக போகிறது பண்ண போகிறதில்ல. நம்ம இதை ஃபில்டர் பண்ணி ஒரு பாட்டிலில் வச்சுக்கிட்டு அப்பப்போ நாம் உபயோகப்படுத்திக்கலாம். அதனால் இது ஒரு நல்ல பொருள், ஹோ ஹோம்மேடு ஆர்கானிக் பொருள். இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்குவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.